ஏர்செல்-மேக்சிஸ் வழக்கை சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் விசாரிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாறன் சகோதரர்கள் தொடர்ந்த வழக்கின் தீர்ப்பு வரும் பதினேழாம் தேதிக்கு ஒத்திவைத்து சிபிஐ சிறப்பு நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து நமது டெல்லி செய்தியாளர் சரோஜ் கன்பத் அளித்த கூடுதல் தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
மாறன் சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட ஏர்செல்-மேக்சிஸ் வழக்கில் இன்று சிறப்பு நீதிமன்றத்தில் ஒரு திருப்புமுனையாக இருந்தது. அந்த வழக்கில் இந்த ஏர்செல்-மேக்சிஸ் வழக்கை சிறப்பு நீதிமன்றம் தொடர்ந்து விசாரணைக்கு உகந்ததா, சிறப்பு நீதிமன்றத்தின் விசாரணைக்கு உகந்ததா என்று நீதிபதி சைனி இன்று தீர்ப்பு அளிக்க இருந்தால், ஆனால் இந்த தீர்ப்பு வருகிற பதினேழாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு நீதிமன்ற இந்த டூ ஜி ஸ்பெக்ட்ரம் சிறப்பு நீதிமன்றத்தில் மற்ற வழக்குகள் எல்லாம் தான் தீவிரமாக இருப்பதால் இந்த இந்த வழக்கில் உடனடியாக தன்னால் தீர்ப்பு எழுத எழுத இயலவில்லை. இது வருகிற பதினேழாம் தேதி அறிவிப்பதாக அறிவித்தார். உண்மையிலே மாறன் சகோதரர்கள் வழக்கு தொடர்ந்து கடந்த கடந்த ஒரு ஆறு வருடங்களாக கடந்த ஆறு வருடங்களாக இழுத்து கொண்டே இருக்குது என்று சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த வழக்கு தொடரப்பட்ட எஃப்ஐஆர் போடப்பட்டது. எஃப்ஐஆர் போடப்பட்ட இந்த வழக்கில் ரெண்டாயிரத்தி பதினாலு ஸோ இறுதியில் தான் இதில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது குற்றப்பத்திரிகை தாக்கல் மாறன் குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர்களும் மேக்சிஸ் நிறுவனத்தைச் சேர்ந்த அனந்தகிருஷ்ணனும் அவருடைய நிறு அவருடைய அதிகாரியும் மற்றும் மூன்று நிறுவனங்களும் இந்த வழக்கில் சேர்க்கப்பட்டது. அதன் பின்னர் அவர்களுக்கு சமன் அளிக்கப்பட்டது. இந்த சமனிற்கு கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் தான் சிறப்பு நீதிமன்றத்தில் மாறன் சகோதரர்களும் ஆஜரானார்கள். ஆனால் அனந்தகிருஷ்ணன் தரப்பு ஆஜராகவில்லை. இந்த அந்த சமயத்தில் ஆஜரான பின்னர் இந்த மாறன் சகோதரர் இந்த வழக்கில் வேறொரு திருப்புமுனை ஏற்படுத்தினார்கள். இந்த ஸ்பெக்ட்ரம் டூ ஜி ஸ்பெக் நீதிமன்றத்திற்கு தங்களுடைய வழக்கு உகந்ததல்ல, தாங்கள் ஸ்பெக்ட்ரம் ஸ்பெக்ட்ரம்களை அரசுக்கு இழப்பு ஏற்படுத்துவர் ஏற்படுத்திய அளவுக்கு இழப்பு ஏற்படுத்த எதுவும் செய்யவில்லை, அதனால் இந்த சிறப்பு நீதிமன்றத்தில் இந்த வழக்கை விசாரிக்கக்கூடாது என்று அவர்கள் மற்றொரு வழக்கை தொடர்ந்தார்கள். இந்த வழக்கில் இந்த வழக்கில் சுப்ரீம் கோர்ட் வரை சென்று பின்னர் திரும்பவும் ஸ்பெஷல் கோர்ட்டில் ஸ்பெஷல் சிறப்பு நீதிமன்றத்திலே இதை சைனி முன்றே இது விசாரணைக்கு வந்தது. கடந்த மாதம் இந்த இருபத்தி ஏழாம் தேதி இந்த வழக்கில் இருதரப்பு சிபிஐ தரப்பிலும் மாறன் தரப்பிலும் இதை விசாரணைக்கு விசாரணை விசாரணை வாதாடினார்கள். இதில் இன்றைய தினம் நீதிபதி சைனி தீர்ப்பு தீர்ப்பு அளிப்பதாக இருந்தது. இதில் தான் வருகிற பதினேழாம் தேதிக்கு மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நியூ டெல்லி நியூ டெல்லியிலிருந்து நியூஸ் செவனுக்காக ஒளிப்பதிவாளர் நதீமுடன் சரோஜ் கன்பத்.